அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிட கட்டத்துல திசைகள் என்பது குறைஞ்ச திசை என்பது சூரிய திசை தான், ஆறு வருடம் தான். சந்திர திசை வந்து பத்து வருடம், செவ்வாய் ஏழு, ராகு பதினெட்டு, குரு பதினாறு, சனி பத்தொம்போது, புதன் பதினேழு, கேது ஏழு, சுக்கிரன் இருபது. நெடிய திசை என்பது சுக்கிர தசை. இப்போ நமக்கு ஓடக்கூடிய திசைகள் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடத்தில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றது நமக்கு முக்கியமே வந்து என்ன சொன்னாங்கன்னா திசைகள் தான். குறைஞ்சது ஆறு வருஷத்துலேருந்து கூட்டுனது இருபது வருஷம் வரைக்கும் இருக்குது. அப்போ அப்போ வந்து என்ன சொன்னான்னா சுற்றி வளைச்சி எல்லாத்தையும் பிடிச்சி வந்து என்ன சொன்னா அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறத விட ஒவ்வொருவரும் என்ன சொன்னான்னா நமக்கு திசை என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் எந்த பஞ்சபூதத்தில் இருக்கிறது, எந்த பஞ்சபூதத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. ஏன்னா நம்மளுடைய நிலைமை வந்து பஞ்சபூதம் தான். பஞ்சபூத சக்திகளுக்குள்ளதான் அந்த கிரக கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கு. அப்ப எல்லா மனிதனுமே முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடம் மூணாம் இடம் இதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். ஆனால் திசை நாயகன் எந்த பஞ்சபூதத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அந்த பஞ்சபூதத்திற்குண்டான செயல்பாடு தன்மைகளை நாம் இயக்க வேண்டும். அந்த பஞ்சபூதங்கள் நம்ம போயிட்டு வரணும். நம்மளுடைய லக்கணம் ராசி இதெல்லாம் வந்து என்ன சொன்னா அந்த ஒரு ஸ்ட்ரெச்சர், அந்த ஸ்ட்ரெச்சருக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை ஓடுகிறது. இந்த சூரிய திசை எந்த வீட்டில் நின்று நடத்துகிறது? ஏன்னா சூரியனுடைய ஆக்குபேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வீடு எந்த வீடு அப்படின்னு பார்க்கணும். அந்த வீட்டுக்குண்டான பஞ்சபூதத்தை நாம் அனுதினம் செயல்படுத்த படுத்த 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 படுத்தத்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா எதிர்மறையாக நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து சர்க்கிள் ஏற்பட்டு, ஏன்னா காலம் ஒரு ஆறு ஒருத்தர் சூரிய திசையில போய் பிறந்திருக்காரு, அதுல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ அந்த இது முடிஞ்சு சந்திர திசை, சந்திர திசை வரும்போது அவருக்கு ஒரு மாற்றம் வரும். செவ்வாய் திசை, ராகு, வியாழன், இப்படியே போயிட்டு இருக்கு. இது எந்த பஞ்சபூதத்தில் இருக்கிறதோ அதுக்கு தக்கன நம்முடைய சோல் வந்து உடலும் மாறும், உடலும் மாறும். அந்த உடலும் மாறும் அப்படிங்கிறதை நீங்கள் கண்டிப்பாக உணரலாம். இது தெரியாம தான் நம்ம உணர்தல் தெரியாமல் தான் நாம் பிரச்சனையில் வந்து சிக்கி கொண்டிருக்கிறோம். அப்ப உணர்தல் என்பது உங்களுக்கு தெரியும். இப்ப சனி தசை ஓடும்போது மந்தத்தன்மையோடு இருந்த ஒரு நபர் புதன் தசை ஓடும்போது ரொம்ப பிரிக்ஸ்னஸா இருப்பார். அவருடைய அவருடைய ஸ்டைல், அவருடைய அமைப்பு, இந்த சின்ன பிள்ளைக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியம், அந்த மனோநிலை, அதுல வந்து அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வந்து அந்த செயலுக்கு வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உள்ள புகுந்துரும். இது யாரும் வந்து நீங்க வந்து செயல்பாட்டு கொண்டு செயல் அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதை புரிந்து வந்து அந்த லாபகத்துக்கு தக்கன நம்ம வந்து செயல்பாட்டை வந்து வைத்து கொண்டு வழி வழிபாடுகளை பண்ணணும். இப்ப நெருப்பு அப்படிங்கிற ஒரு ராசியிலிருந்து நமக்கு திசை நடத்துதுன்னா கோவிலுக்கு போற நேரமெல்லாம் அங்க விளக்கேத்திட்டு வரும். கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு போனா நம்மளுடைய கருத்து என்ன, நமக்கு என்ன திசை திசை ஓடினாலும் அது எந்த பஞ்சபூதத்தில் இருக்கிறோ அந்த அதற்குண்டான சக்தியை நம்ம உயிர்ப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப அது நெருப்புல இருந்ததுன்னா நாம வந்து என்ன சொன்ன விளக்கேத்திட்டு வரணும், கண்டிப்பா ஒரு விளக்கேத்தணும். அதற்கடுத்து என்ன சொன்னா நிலராசியில் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அது நெடிய திசையாக இருந்தாலும் குறுகிய திசையாக இருந்தாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்தில் வந்து நீங்கள் மரத்தை நட்டு வைத்து பராமரித்து வரணும். நிலராசியில் இருந்தா மரம் நட்டணும். ஏன்னா பூமிக்கும் மரத்துக்கும் தொடர்பு உண்டு. அப்ப நம்ம வந்து நிலராசியில இருந்து ஒரு திசை நடத்துகிறது என்று சொன்னால் உங்களுடைய அந்த திசை நாயகன் நிற்கிறார் இல்லையா, உங்களுடைய திசை நாயகன் நிற்பார் இல்லையா. இப்ப சூரிய திசை அப்படின்னா சூரிய திசை ஒருத்தருக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து நடத்துகிறது என்று சொன்னால் நீங்கள் ஒரு நாவல் மரத்தை ஏதாவது ஒரு இடத்தில் நட்டு பராமரித்து கண்டிப்பாக வர வேண்டும். திசை சூப்பராக இருக்கும். நிலத்தில் இருந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலில் கண்டிப்பாக இடம் இருக்கும், இன்னமும் இருக்கிறது, நாளையும் இருக்கும். நம்ம ஒரு பெர்மிஷன் வாங்கி ஐயா ஒரு நாவல் மரம் நட்டுக்கிடுறேன் ஐயா அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா அணுகின்ற முறை தான். அதை போய் நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா வந்து என்ன சொல்றோம்னா கண்டிப்பாக நட்டுறணும். நட்டினீங்கன்னா நிலராசியிலிருந்து திசை நடத்த நாம் என்ன செய்யணும்? ஆட்டோமேட்டிக்கா மரம் நட்டுறணும். மரம் நட்டுட்டு கோவிலுக்கு போகும்போது எல்லாமே கோயிலுக்கு போகும்போது எல்லாமே வந்து என்ன சொன்னா சந்தனம் வாங்கிட்டு போகணும். சந்தனம் வாங்கி வந்து என்ன சொன்னா நீங்க அந்த டப்பாவை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து சந்தனம் என்பது மண், சந்தனம் என்பது ஆஹ் மண், மண் சார்ந்த ஒரு விஷயத்துக்குரியது. ஏன்னா அது குழைச்சா என்ன வரும்? மண்ணு கணக்காக தான் வரும். அதை வந்து தெய்வத்திற்கு வந்து நெற்றியில் சந்தனமாக இடும்போது உங்களுடைய திசை அவ்வளவு இலகுவாக வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து காற்று ராசியில் இருந்தால், காற்று ராசியில் வந்து உங்க திசை இருந்து நடத்தினால் கண்டிப்பாக நீங்க பிரயாணத்தை உருவாக்கணும். ஒரு மிதுனத்திலிருந்து நடத்துது, துலாத்திலிருந்து நடத்துது, அதற்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கும்பத்திலிருந்து நடத்துதுன்னா பிரயாணத்தால் ஜெயிக்க முடியும். பிரயாணம் வச்சிருக்கணும். பிரயாணம் வந்து நம்ம வேலைக்கு போற தூரம் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்ததுன்னா வண்டியில போகலாம், பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம். ஏதோ ஒன்று பிரயாணம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒரே இடத்திலிருந்து அந்த செயல்பாட்டை நீங்கள் நடத்தினீர்கள் என்று சொன்னால் அந்த திசை ஓடாது. சார் எனக்கு வீடுக்கும் ஆஃபீஸுக்கும் பக்கத்தில் தான் சார், நான் வந்து வேற வழி இல்லை அப்படின்னா உங்க திசை ஓடாது, திசை கண்டிப்பாக ஓடாது. அப்ப என்ன செய்யணும்னா நாம் பிரயாணத்தை வகுத்து, ஏன்னா திசை வந்து எவ்வளவு காலம்னு பாருங்க, ஆறு வருஷம்னால ஆறு வருஷத்துக்கு வந்து நம்ம வந்து என்ன சொன்ன சிரமங்களை அனுபவிக்க முடியாது. ஆறு வருஷத்துக்கு நம்ம சிரமங்களை அனுபவிக்க முடியாது. அதற்கடுத்து பத்து வருஷம்னாலும் பத்து வருஷம் சிரமத்தை அனுபவிக்க முடியுமா? அதற்கு தக்கன வந்து நம்மளுடைய மனோநிலையையும் உடல்நிலையையும் மாத்தி இந்த திசை இப்படித்தான் நமக்கு செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கட்டளை என்பது இருக்கிறது. அந்த கட்டளைக்கு நம்ம அடிபணிஞ்சுதான் ஆகணும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக திசையை ஜெயிக்கணும். அப்ப காற்று ராசியில் இருந்து திசை ஓட்டினால் பிரயாணம் பண்ணுவதன் மூலமாக அந்த திசையை வேலை செய்ய வைக்கலாம். பிரயாணம் பண்ணுவதன் மூலமாக வேலை செய்ய வைக்கலாம். அப்ப பிரயாணம் பண்ணுவதன் மூலமாக, பிரயாணம் என்பது காற்று. காற்றுன்னா என்ன சொல்றேன்னா, காற்று ஒரு இடத்தில் வந்து நிலையாக நில்லாது. காற்று ஒரு இடத்துல எங்கேயாச்சும் நிலையாக நின்று இருக்குதா? காற்று ஒரு இடத்தில் நிலையாக நில்லாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிரயாணம் பண்ணி வேலைக்கு போயிட்டு வருவது கண்டிப்பாக உங்களுக்கு திசையால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் வராது. ஏன்னா அந்த சோல் வந்து அதுக்கு தக்கன மாறிக்கணும்.
அதற்கடுத்து நீர் ராசியிலிருந்து ஒரு திசை கிரகம் நடத்தினால், நீர் ராசியிலிருந்து கிரகம் நடத்தினா எப்ப கோயிலுக்கு போகும்போதும் நீங்க என்ன செய்யணும், அந்த தெய்வத்திற்கு வந்து அபிஷேகம் சார்ந்த விஷயத்திற்கு பால் கொடுக்கலாம், இளநீர் கொடுக்கலாம், பன்னீர் கொடுக்கலாம், சந்தனாதி தைலம் கொடுக்கலாம். நீங்க கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த நீர் ராசியில் இருக்கின்ற கிரகத்திற்கு ஜலம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் கையில் கொண்டு போய் அதை அங்க கொடுத்து உங்க கண்ணு முன்னால அதை அபிஷேகம் பண்ணப்படவில்லை என்று சொன்னாலும் கண்டிப்பாக அதை தூர போட்டு போக மாட்டாங்க. கண்டிப்பாக அதை செயலாக்கத்திற்கு வைப்பாங்க. அப்ப செயலாக்கத்துக்கு வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம கண் முன்னால் அது நடக்கவில்லை என்று சொன்னாலும் நாம் தான் அது வாங்கி கொடுத்தது என்பது இறைவனுக்கு தெரியும். அந்த அதை சார்ந்த அதை அபிஷேகம் பண்ணக்கூடியவர் என்ன செய்வார்னா கண்டிப்பாக அதை அபிஷேகம் பண்ணத்தான் செய்வார். அப்ப நீர் ராசியிலிருந்து திசை நடத்தினால் ஜலம் சார்ந்த ஜலம் ஜலம் சார்ந்த விஷயத்தை கோயிலுக்கு தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஜலம் தானம் பண்ணணும். ஜலம் தானம் பண்ணணும், தண்ணீர் தானம் பண்ணணும். எங்கேயாவது ஒரு கோவில்ல வந்து என்ன சொன்னா ஒரு வாரத்திற்கு ஒருக்க ஒரு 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 ஒருத்தருக்கு வந்து ஜலத்துல இருந்து ஒரு திசை நடத்துது. ஜலம்னா என்னது? கடகத்திலிருந்து திசை நடத்தினாலும், விருச்சிகத்திலிருந்து திசை நடத்தினாலும், மீனத்திலிருந்து திசை நடத்தினாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்காவது ஒரு கோவிலில் ஒரு பத்து ரூபா தண்ணி பாட்டில வாங்கி வச்சுட்டு வாங்க. அதை யாராவது எடுத்துட்டு போவாங்க. இல்ல யாராவது ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா கோவில் வாசலில் உட்கார்ந்திருக்கின்ற அந்த பிச்சைக்காரர்களுக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. இது திசைகளை வந்து இலகுவாக நகர்த்துவதற்குண்டான வழிமுறைகள். அப்ப நெருப்புக்கு தீபம் போட சொல்லியாச்சு. இன்னொரு விஷயம், ஒரு நெருப்புல இருந்து திசை நடத்துறது இருபது வருஷம் சுக்கிர தசை நடத்துது, என்ன செய்வீங்க? அப்ப அந்த நெருப்புல இருந்து திசை நடத்தினால் பெரிய அழகான குத்து விளக்கு ஒன்று கோயிலுக்கு வாங்கி தானம் பண்ணி கொடுத்துருங்க. இருபது வருஷ திசை வந்து சூப்பராக நல்லபடியாக ரன்னிங் ஆகும். எந்த நேரம் கோயில் நம்ம போய் வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? நல்லா வந்து என்ன செய்ய, இருபது வருஷ திசை, இருபது வருஷ திசைங்கும் போது சாதாரண விஷயமான விஷயம் கிடையாது. இருபது வயசுல ஆரம்பிச்சா நாற்பது வயசுல தான் ஆகும் முடியும். நாற்பது வயசுல ஆச்சுன்னு ஆரம்பிச்சா அறுபது வயசுல தான் முடியும். இருபது வருடத்திற்கு கணக்கு பண்ணுங்க. ஒரு வருடத்திற்கு வந்து ஆயிரம் ரூபாய், இருபது வருடத்திற்கு இருபதாயிரம் ரூபாய். அட்வான்ஸா இருபதாயிரம் ரூபாய்க்கு நல்ல பஞ்சமுக விளக்கு, பஞ்சமுக குத்து விளக்கு வந்து ஒன்று வாங்கி கோயில்ல உபயம் so and so so and so இன்ன ஊர் அப்படின்னு போட்டு தானமாக கொடுத்து ரசீது வாங்கிடுங்க. உங்க ஊர் கோயிலே நீங்க ரசீது வாங்க, வேற எங்கேயும் போய் வந்து ரசீது வாங்க வேண்டாம். உங்க ஊர் கோயிலே கொடுங்க, வாங்கிக்கிடுவாங்க. அது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்திற்கு உங்களுடைய விளக்கு ஏற்றப்படும் போது நீங்கள் சிறப்பாக இருப்ப இருப்பீர்கள். அப்ப காற்று ராசியில் இருக்கிற ஒன்றுக்கு வந்து நம்ம பிரயாணம் பண்ணணும்னு அப்ப கோயிலுக்கு என்ன செய்யலாம்? கோயிலுக்கு என்ன செய்யலாம்னா, கோவில்ல வந்து என்ன சொன்னானே, ஏதாவது இந்த குப்பை குப்பை இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்குள்ளேயே வந்து என்ன சொன்னான்னா அந்த குப்பையை எடுத்து வந்து ஒரு சின்ன தள்ளு வண்டி கணக்கா இருக்கும். இப்ப சின்னதெல்லாம் கிடைக்குது. அப்ப அந்த குப்பைகளை போட்டு கொண்டு போகக்கூடிய ஒரு வண்டி ஒன்று தானம் பண்ணிடும். காற்று ராசியில் கிரகம் இருந்து திசை நடத்தினால் அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற குப்பை, பெரிய கோயிலா இருக்கும், அந்த கோயில்ல இருக்கிற குப்பைகளை வந்து என்ன சொன்னான்னா இப்படி கையில கூட்டி கொண்டு போகிறது வந்து சிரமமா இருக்கும். அதற்கு வந்து ஒரு சின்ன குப்பை தொட்டி வண்டி வந்து வாங்கி கொடுத்துருங்க. வண்டி என்பது பிரயாணம் அல்லவா? குப்பை பிரயாணம் பண்ணி வெளியே போகும்போது அதுல வந்து என்ன சொல்றாங்க, நீங்க சிம்பிளான நல்லா எப்படியும் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்குள்ள கூட ஐயாயிரத்துனாலும் கிடைக்கும். ஏன்னா திசை என்பது தான் முக்கியம், அது இருந்து நடத்துகின்ற பஞ்சபூதம் தான் முக்கியம். அந்த த சின்ன வண்டி, நம்ம தள்ளு வண்டி கணக்கா வந்து ரெண்டு கைட்டு வந்து ஒரு மனிதனை தள்ளிட்டு போற ஒரு வண்டியை வாங்கி கொடுங்கள். அல்லது என்ன சொல்றாங்கன்னா வந்து உங்க ஊர்ல பஞ்சாயத்து இருக்கா, பஞ்சாயத்துக்கு வந்து என்ன சின்ன தள்ளு வண்டி வாங்கி தானமா பண்ணுங்க. இல்லை கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து கோயிலில் இருக்கிற அந்த தூத்து அந்த குப்பைகள்லாம் ஒரு இடத்துல கூட்டி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட உள்ளேயே வண்டியை தள்ளிட்டு வந்து குப்பையெல்லாம் எடுத்து போட்டு வெளியே கொண்டு போகிறதுக்கு உண்டான இலகுவான அந்த சூழ்நிலையை நீங்கள் காற்று ராசியில் இருக்கின்றவர்கள் உருவாக்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் திசை ஜாம் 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 நடக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா, மண் ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பா மரத்தை நட்டுருங்க. மண் ராசியிலிருந்து திசை நடத்துதா கண்டிப்பாக மரத்தை நட்டு வழிபாடு பண்ணுங்கள். கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு வந்து வாரா வாரம் உங்களால் முடிந்த வந்து சின்ன பத்து ரூபா பன்னீர் பாட்டில்னாலும் வாங்கி கொடுங்க, அதுவும் பரிகா பரிகாரம் தான். அதுக்கடுத்து நீர் ராசியில் வந்து கிரகம் இருந்தால், நீர் ராசியிலிருந்து கிரகம் இருந்தால் தண்ணீர் தானம் பண்ணலாம், பன்னீர் தானம் பண்ணலாம். நிலராசியில் இருந்தால் வந்து என்ன சொன்னா மரத்தை நட்டு பராமரிக்கலாம். அப்ப இந்த நீர் ராசியில் கிரகம் இருந்து திசை நடத்தினால் அந்த கோவிலுக்கு தேவையான வந்து என்ன சொன்னான்னா தண்ணீர் ஊற்றி வைப்பதற்குண்டான ட்ரம்மு வாங்கி கொடுக்கலாம். தண்ணீர் ஊற்றி வருவதற்கும் தான் ட்ரம்மு வாங்கி கொடுக்கலாம். இந்த பால் அபிஷேகம் பண்றாங்களே, பால் அபிஷேகம் பண்றதை வந்து எல்லாரும் ஒரு மொத்தத்துக்கு எதுல கொண்டாந்து ஊத்திட்டு போவாங்க. ஒரு முதல்ல வந்து இன்னைக்கு இன்னைக்கு அபிஷேகம் நடக்க போகுதுன்னா பாலோ தயிரோ எல்லாம் வந்து வாங்கி வந்து ஒரு இதுல ஊத்திட்டு போவாங்க. இப்ப எல்லாம் பிளாஸ்டிக் கவர்ல வந்து ஊத்திட்டு போவாங்க. அதை மெண்டு ஊத்துவதற்கு அதை மெண்டு ஊத்துவதற்கு நல்ல வந்து குவளை, பித்தளையில் செய்யப்பட்ட குவளை வந்து நீர் ராசியில் கிரகம் இருக்க அங்க இப்ப நீங்க அபிஷேகத்துக்கு ஜலங்களை கொடுத்தாலும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் அந்த திசை வந்து சிறப்பாக நடப்பதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால்.
அற்புதமான அதை அந்த பாலை மெண்டு ஊத்துவதற்குண்டான அந்த பொருள் வெண்கலத்தில் வாங்கி கொடுத்து உபயம் என்று போட்டு விடுங்கள். அந்த திசைகள் சிறப்பாக நடக்கும். இதெல்லாம் நம்ம ஊர் கோயிலுக்கே செய்யலாம். நீங்க எங்கே வெளியூர் கோயிலுக்கு போய் செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால் நெருப்பு, விளக்கு, காற்று, பிரயாணம், சிறு வண்டி தானம், நிலம், மரம் நடுதல், பிளஸ் மரம் நடுறது முக்கியம், கோவிலுக்கு சந்தன தானம் பண்ணுவது முக்கியம். அதற்கடுத்து நீர் ராசியில் கிரகம் கிரகம் இருந்தால் ஒரு குடம் வாங்கி கொடுத்தாலும் அந்த குடத்தின் மூலமாக அபிஷேகம் நடக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. நீர் ராசியில் இருந்தால் என்ன செய்யணும்? தண்ணீர் தானம் பண்ணணும், ஜல தானம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த திசைகளுக்கு உண்டான பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். திசை ஓட்டுகின்ற அந்த பஞ்சபூதங்கள் உங்களுக்கு வந்து வாரி வாரி வழங்கும். இது சத்தியமான உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.